முதல் நீதிக்கட்சி மாநாடு சில சில மாநிலத்துக்குள்ள சின்ன சின்ன மாவட்ட மாநாடு நடக்குது. கோவையில் ஒரு மாவட்ட மாநாடு நடக்குது, அதெல்லாம் சின்னதாக நடந்துச்சு. ஒரு பெரிய மாநாடை சென்னையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மவுண்ட் ரோட்டில் நடத்துகிறாங்க. இன்னைக்கு மவுண்ட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாக்டாக எந்த இடம்னா, மவுண்ட் ரோட்டில் இன்னைக்கு வந்து இந்த ஒரு அங்கே ஒரு பண்ணு கடை ஒன்று ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, எல்லாரும் போய் சாப்பிட்டுருக்காங்க.
இதுவா இப்போ bun butter
bun butter jamun, Bilal Bilal bun Bilal.
Bilal Bilal தானே எனி டைம் கூட்டம் நிற்கிதாங்க.
ஆமாம், நைட்டு 1 மணிக்கு போனாலும் கூட்டமாக இருக்கு.
ஆமா, ஃபேமிலி ஃபேமிலியா லேடிஸ் குழந்தைங்கன்னு வர்றாங்க.
இல்லை நான் வேற போய் சாப்பிட்டேன், ஏன்னா வீட்டில் போலான்ட்டாங்க.
புகாரி ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்கும்.
ஆமாம், பயங்கர கூட்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் அந்த அந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு நான் அந்த இடத்துல போய் நீங்கள் மேலே நின்று அந்த வியூவை பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
அந்த வியூ பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டு பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது. அது பேர் வெல்லிங்டன் பிளாசான்னு போட்டிருக்கும்.
ம் ம்
அது ஒரு காலத்தில் தேட்டரு, வெல்லிங்டன் தேட்டர். அது அந்த தேட்டரில் தான் முதல் மாநாடு நடத்துகிறாங்க நீதி கட்சி.
நீதி கட்சி முதல் மாநாடு 1916 பிறகு.
ஆமாம் ஆமாம், 16க்கு பிறகு நடக்கக்கூடிய மாநாடு, 17 நினைக்கிறேன், 17 மாநாடு.
எவ்வளோ முக்கியமான தொகுப்பு.